வணக்கம். உங்களுக்கு இன்னைக்கு நான் ஒரு கதையோட வந்திருக்கேன். கதைனோனே பயப்படாதீங்க, சத்தியமாக சொல்கிறேன், பொன்னியின் செல்வன் மாதிரி அத்தியாய அத்தியாயமாக போட்டு சாவடிக்க மாட்டேன். இந்த ஒரே ஆடியோவில் மிகப்பெரிய கதையை நான் சுருக்கமாக சொல்லலான்னு முடிவுக்கு வந்துட்டேன். கதைக்குள்ளே போகலாங்களா? இளங்கோவடிகள் எழுதிய காப்பியம் சிலப்பதிகாரம். அங்கே தொட்டு இங்கே தொட்டு கடைசியில் சிலப்பதிகாரமாம்மா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு இங்கேயே கேட்குது. பயப்படாதீங்க, ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். பதினாறு வயசுடைய கோவலனுக்கும் பனிரெண்டு வயதுடைய கண்ணகிக்கும் திருமணம் நடக்குது. அட பாவி, சைல்ட் மேரேஜா? மணமக்கள் தனி வீட்டில் குடும்பம் நடத்துகின்றனர். சந்தோஷம்பா, மாமியார் மருமக பிரச்சனை இல்லை. கோவலன் கலைகளின் காதலன். ஓஹோ. ஆடல் பாடலில் மிகவும் விருப்பம் கொண்டவன். ஓஹோ. யாழ் இசைப்பதிலும் வல்லவன். ஓ. பூம்புகாரில் ஆடல் அரசியாக திகழும் அழகு பாவை மாதவி. விஷயத்துக்கு வாங்க. ஆடல் நிகழ்ச்சிகளை எல்லாம் பார்க்கும் பொழுது மாதவியின் ஆடல் நிகழ்ச்சிகளையும் காண்கிறான். ஓஹோ. கோவலனுக்கு மனம் மயங்குகிறது. இருக்கும் இருக்கும். மாதவியின் வீட்டு வேலைக்காரி கடைத்தெருவில் இந்த மாலையை விலை கொடுத்து வாங்குபவர் மாதவியை அடையலாம் என விலை கூறுகிறாள். என்ன மார்க்கெட்டிங்கு! கோவலன் அந்த மாலையை வாங்கி கொண்டு மாதவியின் வீட்டிற்கு சென்று அவளுடன் வாழ்கிறான். சூப்பருங்க. கோவலன் செல்வம் கரைகிறது. கரைஞ்சுதான் ஆகணும். மாதவியோட மனம் வேறுபடுகின்றது. அதான் கரைஞ்சிருச்சு, வேறுபாடு வரத்தானே செய்யும். மாதவியை பிரிந்து கண்ணகியை வந்தடைகிறான். கழுதுகிட்டா குட்டிச்சவரு. இழந்த பொருளை மறுபடியும் ஈட்ட நினைக்கிறான். நல்ல விஷயங்க. கண்ணகியின் தன் கால் சிலம்புகளை கலற்றி கொடுக்கிறாள். இதுதான் ப நம்ம பாரம்பரியமாச்சே. புருஷனுக்கு ஒன்றுனா கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லிட்டு கையில கால் இருக்கிறதெல்லாம் கழட்டி கொடுக்குறோம். கோவலன் இரவில் கண்ணகியை அழைத்து கொண்டு இழந்த பொருளை ஈட்டும் கருத்தோடு மதுரை செல்கிறான். நல்ல விஷயம். மாதரி என்ற ஆயர்குல பெண்ணிடம் கண்ணகியை அடைக்கலமாக்கி சிலம்பை விற்க கோவலன் நகருக்கு செல்கிறான். அங்கு அரண்மனை பொற்கொல்லனிடம் சிலம்பை காட்டுகிறார். அப்பொற்கொல்லன் அரசனின் சிலம்பை திருடியவன், அரசியின் சிலம்பை திருடியவன். அடப்பாவி, அக்குற்றத்தை மறைக்க இதுதான் சமயம் என அவன் நினைக்கிறான். பாவத்தை பொற்கொல்லன் அரண்மனைக்கு போகிறான். அப்போது அரசவையில் ஆடல் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அங்கேயுமா ஆடல் மகளிர் கோலத்தில் அரசன் தன்னை மறந்தான் என்று அரசி கருதி மனம் வேறுபட்டு அந்தபுரம் செல்கிறாள். நல்ல விஷயங்க. அரசியை தேற்றுவதற்கு அரசன் அந்தபுரம் செல்லும் வழியில் பொற்கொல்லன் அரசனை காண்கிறான். சிலம்பை திருடிய குற்றத்தை கோவலன் மீது சுமத்துகிறான். படுபாவி. அரசன் ஆணையால் கோவலன் கொலை செய்யப்படுகிறான். அச்சச்சோ.
இந்த செய்தி கேட்ட கண்ணகி குமரி எழுந்து பாண்டியன் அவைக்கு சென்று வழக்கு உரைக்கிறாள். இருக்கும்ல. முடிவில் உண்மை உணர்ந்த பாண்டியன் அரியணையிலிருந்து கீழே விழுந்து உயிர் விடுகிறான். நாயஸ்தங்க. அரசியும் அவனை தொடர்ந்து உயிர் பிரிகிறாள். எவ்வளோ அன்பு பார்த்தீங்களா? கண்ணகி மதுரையை தீக்கு இரையாக செய்கிறாள். அவ்வளோ ஒரு வெறுமை, கோபம். பின்பு சேர நாடடைந்து குன்றின் மேல் வேங்கை மர நிழலில் நிற்கிறாள். குன்ற குறவர்களிடம் தான் உற்ற துன்பம் பற்றி கூறுகிறாள். பாவம். பின்பு வானுலகோர் அவள் கணவனுடன் வந்து அவளை அழைத்து செல்கின்றனர். கண்ணகியின் இந்த வரலாறு செங்குட்டுவனிடம் கூறப்படுகிறது. செங்குட்டுவன் இமயத்தில் கல்லெடுத்து கங்கையில் நீராட்டி வஞ்சி நகரில் கண்ணகிக்கு கோயில் கட்டுகிறார். இதுதாங்க இந்த சிலம்பினோட கதை.